எங்களை எல்லாம் வாழ வைக்கின்ற அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலும் சட்டமன்ற இடைத்தேர்தல்களும் ஒரு மினி சட்டமன்ற தேர்தலும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கின்றது. நீங்கள் எல்லாம் ஒன்றரை ஆண்டுகளாக எப்போது விலகும் நம்மை பிடித்திருக்கின்ற சனி, இந்த தமிழகத்தை பிடித்திருக்கின்ற சனி எப்பொழுது ஒளியும் என்று காத்திருந்தீர்கள். நம்மை பிடித்திருந்த அந்த பீடைகள் ஒழிய, மத்திய மாநில அரசுகள் என்கின்ற அந்த பீடைகள் ஒழிய நல்லதொரு வாய்ப்பாக இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் வந்திருக்கின்றது. சேர்ந்து சட்டமன்ற இடைத்தேர்தலும் வந்திருக்கின்றது. நீங்கள் அளிக்கின்ற ஒரு வாக்கின் மூலம் நீங்கள் அந்த ஓட்டிங் மெஷின்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் மற்றும் நமது மத்திய சென்னை தொகுதியிலே போட்டியிடுகின்ற எஸ்டிபிஐயின் தலைவர் அருமை சகோதரர் ஜஹரான் பாகவி ஆகியோருக்கு நீங்கள் அந்த பொத்தானை அழுத்துகின்றது மூலம் இந்த தமிழகத்தை வஞ்சிக்கின்ற இந்த ஜாதி மத வெறியாளர்களும் துரோகிகளும் அத்தோடு ஒளிந்து விடுவார்கள் என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அம்மாவின் தொண்டர்கள் Tamilnadu முழுவதும் வியாபித்திருக்கின்ற இயக்கம்தான் அம்மாவின் திருவுருவப்படத்தை தாங்கி இருக்கின்ற, கொடியிலே தாங்கி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. அம்மாவின் எதிரிகளும் துரோகிகளும் அம்மா அவர்கள் மறைந்து விட்டார்கள், இனி தங்கள் இஷ்டத்திற்கு ஆடலாம் என்று நினைத்தார்கள், தமிழகத்தை துண்டாடலாம் என்று நினைத்தார்கள். அம்மாவின் இயக்கத்தை இந்த அடிமைகளை கையிலே எடுத்துக்கொண்டு ஆட்டம் போடுகிறார்கள். அதனால்தான் உண்மையான அம்மாவின் தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இன்று வரை சின்னம் கொடுக்காமல் பார்க்கிறார்கள். காரணம், தமிழகம் எங்கும் தமிழ்நாட்டு மக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற எண்பது சதவீத இளைஞர்கள் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறார்கள். இவர்களெல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்துவிட்டால் நமது கதி என்னாவது?
இத்தோடு நமது ஆட்டம் முடிந்து விடுமே என்கின்ற பயத்திலே அவர்கள் நமக்கு சின்னம் கிடைக்காமல் செய்கிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் நமக்கு ஒரு பொது சின்னம் கொடுக்க சொல்லி இருக்கிறது. அந்த சின்னம் அநேகமாக இன்றோ நாளையோ நமக்கு கிடைத்துவிடும். எப்படி அருகிலே உள்ள ஆர் கே நகர் தொகுதியிலே, அம்மாவின் தொகுதியிலே அங்கே எனக்கு கொடுக்கப்பட்ட சின்னத்திலே என்னை சுயேட்சையாக போட்டியிட்ட என்னை அந்த மக்கள் எழுபது ஆண்டு சின்னமாகிய உதயசூரியனை டெபாசிட் இழக்க செய்து அம்மா அவர்களே வெற்றி பெற்ற சின்னம், புரட்சி தலைவர் வெற்றி பெற்ற சின்னம், ஆனால் இன்றைக்கு துரோகிகள் கையிலே இருக்கின்றது என்று இரட்டை இலையை புறமுடித்து ஓடச் செய்த மக்கள் நம்மை வெற்றி பெறச் செய்தார்கள். அந்த சின்னத்தை நமக்கு கொடுத்து விட்டால் Tamilnadu முழுவதும் அவர்களுக்கு டெபாசிட் கிடைக்காது என்கின்ற பயத்திலே ஆள்கின்ற கட்சிகளும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, நமக்கு சின்னம் கிடைக்க கூடாது என்று பல்வேறு முயற்சிகளை செய்தார்கள். அந்த சின்னம் இல்லை இல்லை என்றால் என்ன, Tamilnadu மக்கள் எந்த சின்னத்திலே நாம் போட்டியிட்டாலும் நம்மை வெற்றி பெறச் செய்வார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். Tamilnadu ஐ வாட்டி வதைக்கின்ற இது இந்த நயவஞ்சக கூட்டணிகள் ஒழிவதற்கு ஏற்கனவே ஆட்சி செய்தவர்களும் சரி, இப்பொழுது ஆட்சியில இருப்பவர்களும் சரி, Tamilnadu டிற்கு எந்த நன்மையும் விளைவிக்கப் போவதில்லை என்பதை Tamilnadu மக்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால், ஏழை எளிய மக்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால், விவசாயிகள், நெசவாளர்கள், மீனவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைத்து பிரிவு மக்களும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் நமது தேர்தல் அறிக்கை வரவேற்கிறார்கள். ஆண்ட கட்சிகளும் சரி, ஆள்கின்ற கட்சிகளும் சரி, அறிவிக்கின்ற தேர்தல் அறிக்கை என்பது வெறும் கண் துடைப்பு. நமது தேர்தல் அறிக்கை ஏதோ ஏசி ரூமில் உட்கார்ந்து பத்து பேர் செய்தது அல்ல. Tamilnadu முழுவதும் உங்களுக்கு தெரியும், கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நான் பட்டி தொட்டியெல்லாம் சுற்றி திரிந்து அங்கே மக்கள் சொன்ன கோரிக்கைகளின் ஒட்டுமொத்த வடிவம்தான் நமது தேர்தல் அறிக்கை. அதிலே ஏழை எளிய மக்கள், பெண்கள், குறிப்பாக மாணவ மாணவிகள், கல்லூரி செல்கின்ற மாணவ மாணவிகள், படித்த இளைஞர்கள், வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்ற இளைஞர்கள், தொழில் தொடங்க காத்திருக்கின்ற இளைஞர்கள் மற்றும் வியாபாரிகள், பெரும் தொழிலதிபர்கள், அனைத்து தரப்பு தொழில்களில் ஈடுபடுபவர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் நலனை மனத்தில் கொண்டு அந்த தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது. முதியோர்களுக்கு உதவித்தொகை, அறுபது வயதிற்கு மேற்பட்ட விவசாய தொழிலாளர்கள், நெசவாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சாலை தொழில்களை செய்பவர்கள் ஆகியோருக்கு குறிப்பாக கட்டுமான தொழிலாளர்கள், சலவையாளர்கள், முடிதிருத்துபவர்கள், தூய்மை பணிபுரிபவர்கள், ஆட்டோ மற்றும் கார் ஓட்டுநர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள், தையல் கலைஞர்கள், கைவினை கலைஞர்கள், பனைமர தொழிலாளர்கள், கைத்தறி தொழிலாளர்கள், மண்ட மண்பாண்ட தொழிலாளர்கள், பொற்கொள்ளர்கள், ஓவிய கலைஞர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், செருப்பு தைக்கும் தொழிலாளர்கள், அச்சக தொழிலாளர்கள், திரை தொழிலாளர்கள் என அனைத்து பகு பிரிவைச் சேர்ந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் அவர்கள் அறுபது வயதை கடந்தவர்களுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவோம் என்ற உறுதியும் தந்திருக்கின்றோம். நகர்ப்புறத்திலே வாழ்கின்ற தனியார் நிறுவனங்களிலே வேலை பார்க்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் திருமண செலவிற்கு அவர்களுக்கு கடனுதவி வழங்குதல், அதுபோல அவர்களுக்கு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற சொந்த வீடு வேண்டும் என்ற பிரச்சனையை தீர்க்கின்ற அவர்களுக்கு வீட்டு வசதி உரிமைகள், அதுபோல ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அவர்கள் வேலை பார்க்கின்ற பகுதியிலே சென்னையாக இருந்தாலும் சரி, தமிழகத்தின் பிற மாவட்டங்கள் தலைநகரங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றியங்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த பகுதிகளிலேயே அவர்களுக்கு தங்குகின்ற அரசு ஊழியர் குடியிருப்பை உருவாக்கி தருவது, குடிநீர் பிரச்சனைகளை தீர்ப்பது. இப்பொழுது சென்னையை பாதித்துக் கொண்டிருக்கின்ற குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் கடல் நீரை குடிநீருக்கும் திட்டம் அதற்கு மேல் விரிவுபடுத்தப்படாமல் இன்றைக்கு பேரம் படியாததால் அந்த திட்டங்கள் இன்றைக்கு விரிவுபடுத்தவில்லை. அதனால்தான் தண்ணீர் பஞ்சம் அதற்குள் ஏற்பட்டிருக்கின்றது. அதுபோல லாரி லாரிகள் மூலம் குடிநீர் கொண்டு வருகின்றது. இரண்டு நாட்களில் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும். மழைநீர் சேகரிப்பு திட்டம் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் மீண்டும் புத்துயிர் கொடுக்கப்படும். வெள்ள காலங்களிலே சென்னை நகரத்தை பாதுகாக்கின்ற விதமாக வெள்ள தடுப்பு திட்டங்களை கொண்டு வருவோம். இவை போல மக்களை, குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற விதமாக திட்டங்களை அறிவித்திருக்கின்றோம். இன்றைக்கு இஸ்லாமியர் மாத்திரமல்ல, தலித் கிறிஸ்துவர்கள் அவர்கள் கிறிஸ்துவர்களாக மாறியதால் அவர்கள் இழந்த அரசு சலுகைகளை அவர்களுக்கு பெற்றுத்தர, மதமாற்றத்தால் அவர்களுக்கு இழந்த சலுகைகளை, தலித் கிறிஸ்துவர்கள் இழந்த சலுகைகளை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று உறுதி கூறியிருக்கின்றோம். இந்த திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டின் அனைத்து தரப்பு மக்களுக்காக உருவாக்கப்பட்டவை. இவற்றை நிறைவேற்றி தரு நிறைவேற்ற வேண்டிய கடமை உங்கள் கையிலே இருக்கின்றது. இந்த மத்தியிலும் மாநிலத்திலும் ஆள்கின்ற இந்த ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வந்து உங்கள் வாக்குகளை கூட்டணி என்ற பெயரிலே வந்து நிற்பவர்களை கண்டு ஏமாறாமல் அம்மா அவர்கள் வழியிலே தமிழகம் முழுவதும் போட்டியிடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam மற்றும் எங்கள் கூட்டணியிலே நமது மத்திய சென்னையிலே போட்டியிடுகின்ற எஸ்டிபிஐ கட்சியின் தலைவர் தகலான் பாகவி அவர்களுக்கும் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம் ஏதோ சிறுபான்மையினர் மக்களை கவர்வதற்காக நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம் என்று. உண்மையில் அது அல்ல. நான் ஆர் கே நகரிலே சுயேட்சையாக தனித்து விடப்பட்ட போது அம்மாவின் தொண்டர்களும் அம்மாவின் காலத்திலே பணியாற்றிய நிர்வாகிகளும் ஆர் கே நகர் தொகுதி மக்களும் எனக்காக அங்கே பாடுபட்டார்கள். அப்பொழுது எங்களுக்கு உதவிக்கரம் நீட்டியவர்கள் எஸ்டிபிஐ சேர்ந்த நிர்வாகிகள், அதுபோல தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் இந்திய தேசிய லீக்கை சேர்ந்தவர்களும், அதுபோல இஸ்லாமிய சகோதரர்கள் நமக்கு தோளோடு தோள் நின்று உழைத்த காரணத்தினால்தான் அங்கே திமுக டெபாசிட்டை இழந்தது என்பது உங்களுக்கு தெரியும். கடந்த முப்பது ஆண்டுகளாக அவர்கள் சிறுபான்மையின் தோழர்களாக ஏமாற்றி வந்ததை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைத்தால் பிஜேபி ஒருவேளை ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பு கிடைத்தால் திமுக தாவிவிடும். மரத்துக்கு மரம் தாவும் குரங்குதான் திமுக என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து ஐந்து ஆண்டுகள், இரண்டாயிரத்தி நாலிலிருந்து பதினாலு வரை காங்கிரஸில் இருந்தவர்கள் மீண்டும் வாய்ப்பு கிடைக்காமல் மத்தியிலும் மாநிலத்திலும் வாய்ப்பு கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாக்களித்தால் அவர்கள் யாரோடு வேண்டுமானாலும் சேருவார்கள். கேட்டால் இது அரசியல் ராஜதந்திரம் என்பார்கள். தயவு செய்து இந்த ராஜதந்திரம் என்கிற பெயரிலே மக்களை ஏமாற்றுபவர்கள், இந்த பித்தலாட்டக்காரர்களை நம்பாதீர்கள். அம்மாவிற்கே துரோகம் செய்தவர்களுடன் இன்றைக்கு ஆளுங்கட்சியினர் இது அம்மாவின் ஆட்சி என்று சொல்பவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அம்மாவின் நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, அம்மா அவர்களுக்கு சட்டமன்றத்திலே அவருடைய படத்தை திறக்கக்கூடாது என்று சொன்னவர்களுடன் இவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணிகள் எல்லாம் மக்களுக்கான கூட்டணி அல்ல. ஆட்சி அதிகாரத்திலே வர வேண்டும், தங்கள் சுயநலங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான சுயநல கூட்டணி என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு இன்றைக்கு சின்னம் இல்லை என்றால் அதற்கு காரணம் நான் மத்தியிலே ஆட்சி செய்பவர்களுடன் சமரசம் செய்து கொள்ளவில்லை என்கின்ற காரணத்தினால்தான். Tamilnadu மக்களாகிய உங்கள் மீது உள்ள நம்பிக்கையில், அம்மாவின் தொண்டர்கள் மீது உள்ள நம்பிக்கையில், கூட்டணி இயக்கமாகிய சிறுபான்மை பிரிவை சேர்ந்த மக்களின் மீது உள்ள நம்பிக்கையிலே நான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றி வருகிறேன். நிச்சயம் நீங்கள் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தருவீர்கள். நாங்கள் ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து அதிகாரம் செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, உங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டும், Tamilnadu டின் திட்டங்களை நிறைவேற்ற தர வேண்டும். ஏழை எளிய நடுத்தர மக்கள் அனைவரும், ஏன் பணக்காரர்கள் கூட நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த திட்டங்களை தமிழகத்திற்கு நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் இந்த தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றி தர நீங்கள் தான் வாய்ப்பளிக்க வேண்டும். எங்களது வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும். குறிப்பாக நமது மத்திய சென்னை தொகுதியிலே போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் பகலான் தகலான் பகவி அவர்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் எங்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் கேட்டு, நாளை நமக்கு சின்னம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். எந்த சின்னம் கிடைத்தாலும், காரணம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது, நமது வேட்பாளருக்கு ஒரே சின்னம் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நாளைக்கு பிறகு தேர்தல் ஆணையம் தள்ள முடியாது, நாளைக்கு கொடுத்து விடும் என்று நினைக்கிறேன். எந்த சின்னம் கொடுத்தாலும் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்கின்ற நிலையில தமிழ்நாட்டு மக்களை நம்பி, அம்மாவின் தொண்டர்களை நம்பி, நமது தோழமை இயக்க நிர்வாகிகளை நம்பி நாங்கள் போட்டியிடுகிறோம். வெற்றி அடைவோம் என்ற மனதிலே நம்பிக்கை இருக்கின்றது. அதை உறுதிபட செய்வது உங்களது கையிலே தான் இருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வலி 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 அண்ணா வலி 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 வலி.